நாங்கள் சமீபத்தில் நாமக்கல்ல போய் இந்த ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணினோம். பதினெட்டு அடி உயரம். இது வந்து ஆகம சாஸ்திரப்படி பார்த்தாக்க ஸ்ரீ வைகானச ஆகமப்படி இந்த கோவிலில் பூஜை பண்ணப்படுகிறது. இது வந்து ஒரு மேலே கூரை இல்லாத ஒரு கோவில். ஏன்னா எவ்வளோ தடவை கூரை கட்டி பார்த்தோம், அது இடிஞ்சிட்டான். இந்த கோவிலுக்கு நேராக ஒரு நரசிம்மர் கோவில் இருக்குது. ஒரு மலையை குடைஞ்சு அந்த நரசிம்மரோட காலோட அளவில் இந்த ஆஞ்சநேயரோட தலை இருக்குது. என்ன ஒரு பணிவு பாருங்கள், என்ன அழகான ஒரு சிற்பக்கலை. இந்த ஆஞ்சநேயரோட தலை வச்சு வந்து அவருடைய காலில் படுற ஹைட்டில் இருக்குது. திராவிட கட்டிடக்கலை படி கட்டப்பட்டது. ஆனால் மேல் கூரை இல்லை. நரசிம்மரை கைகூப்பி வணங்குற கோலத்தில் இந்த பணிவான ஆஞ்சநேயரை வேண்டினா கிடைக்காததே இல்லை. வரப்பிரசாதி. பக்தர்கள் தங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறின பிறகும் வெற்றிலை மாலை சாத்துறது, வடமாலை சாத்துறது, பட்டு வேஷ்டி கட்டுறது, தங்க கவச்சம் சாத்துறது, இப்படி பல வகையில் தங்களோட பிரார்த்தனைகளை அவர்கள் இங்கே வந்து நிறைவேற்றிக் கொள்கிறார்கள். ராம ஜபத்தை தவிர வேறு எதுவுமே அறியாத அந்த ஆஞ்சநேயரை வணங்கினால் நம்மளுக்கு எல்லா நலனும் கிட்டும். ஆஞ்சநேய சுவாமிக்கு ஜெய். ஜெய் ஸ்ரீராம்.